துருக்கியை பற்றி நம்மளோட சேனலில் ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருப்போம். அந்த எல்லா வீடியோலையும் நம்ம சொல்கிற விஷயம் என்னவா இருக்கும் பொதுவாக அப்படின்னா, துருக்கியோட ஏரோஸ்பேஸை போற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். அவங்க பண்ண அச்சீவ்மெண்ட்ஸை தான் பேசிக்கிட்டு இருப்போம். ஆனால் இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, துருக்கி தற்போதைய நிலைமையில் அவங்க நாட்டுக்கு தேவைப்படக்கூடிய ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்டும் அது கூடவே சேர்ந்த தொழில்நுட்பங்களையும் பூர்த்தி செய்ய முடியாத நிலைமையில இருக்காங்க. அவங்களோட எதிரியான கிரீஸ் கிட்ட இப்போ ரஃபேல் இருக்குது. ஆனால் அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற விமானம் வெறும் F-16 தான். F-16 சிறந்த விமானமாக இருந்தாலும் அதில் பழைய வேரியண்ட்டை தான் துருக்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. F-16ஓட அப்கிரேடட் பார்ட்ஸை பாகிஸ்தானுக்கு கொடுக்குற அமெரிக்கா துருக்கிக்கு கொடுக்க மறுக்கிறாங்க. ஸோ துருக்கி இப்போ ஃபைட்டர் ஜெட் ஷார்ட்டேஜில் இருக்கிற தருணத்தில் அவங்க மேலை நாடுகள் கிட்ட போய் ஃபைட்டர் ஜெட் கேட்குறாங்க. ஆனால் அதுவுமே அவங்களுக்கு கிடைக்கல. கடைசியில் அவங்க எந்த விமானத்தை சூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், டர்க்கிஷ் ஏரோஸ்பேஸ் வந்து ட்ரோன்ஸ் அப்புறம் 5th gen aircraft இந்த ரெண்டு விஷயத்துலையுமே முன்னிலையில் இருக்காங்க. அவங்க மேனுஃபேக்சர் பண்ணி சீக்கிரமே இண்டக்ட் பண்ணக்கூடிய ஸ்டேஜை இப்போ அவங்க நெருங்கிக்கிட்டு இருக்காங்க. AMCA ப்ரோக்ராமை கம்பேர் பண்ணுறப்ப துருக்கியோட கான் ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராம் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. என்னதான் ஒரு பக்கம் இவங்க ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருந்தாலும் அண்ட் இன்னொரு பக்கம் அவங்க தயாரிக்கிற ட்ரோன் உக்ரைன் வாரில் பல தடவை ப்ரூவ் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு. வேர்ல்டில் ட்ரோன் மேனுஃபேக்சரிங்கில் டாப் பிளேசஸில் இப்போ துருக்கியும் இருக்காங்க. என்னதான் இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தாலும் கரண்ட்டாக துருக்கியோட ஏர்ஃபோர்ஸ் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறதுலே அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா F-16 தான். அந்த F-16லையும் பழைய வேரியண்ட்டை தான் இவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. புதிய வேரியண்ட்டை இவங்க இன்னும் அமெரிக்கா கிட்டேருந்து வாங்கலை. அப்படியே புதிய வேரியண்ட்டை வாங்கினாலும் F-16ஐயும் அவங்களோட எதிரியான கிரீஸ் கிட்ட இருக்கிற ரஃபேலையும் நம்மளால் கம்பேர் பண்ண முடியாது. ஸோ இந்த தருணத்துக்கு துருக்கி எப்படி வந்தாங்க? துருக்கி ஒரு நேட்டோ மெம்பர். நேட்டோ மெம்பர் இவ்வளோ வீக்காக இருக்க விட மாட்டாங்களே, அமெரிக்கன்ஸ் தானே வேடிக்கையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா ஆக்சுவலாக அதுக்கு துருக்கி தான் காரணம். ஜியோ பாலிட்டிக்ஸில் துருக்கியோட ஸ்டாண்ட் என்னன்னு சொல்லி உங்களில் பல பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன். அவங்க என்னதான் நேட்டோவில் இருந்தாலும் ரஷ்யா கூட ரொம்பவே நெருக்கமாக இருப்பாங்க. அண்ட் அந்த நெருக்கத்தின் காரணமாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரஷ்யா கிட்ட இருந்து S-400 air defence சிஸ்டமாக வாங்குறாங்க. இந்த S-400 வாங்கிட்டு இதை பற்றி இது ரொம்ப சிறந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இது எங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா எதிரிகளை நாங்கள் அழிச்சிருவோம், எதிரியோட விமானம் எதுவுமே எங்கள் நாட்டுக்குள்ளே வராது அப்படின்னு சொல்லி பில்டப் வேற கொடுத்துருக்காங்க. நேட்டோவில் ஒரு கண்ட்ரியாக இருந்துட்டு நேட்டோவோட எதிரியோட ஆயுதங்களை வாங்குறத மித்த நேட்டோ கண்ட்ரிஸ் எப்படி ஏற்றுக்குவாங்க? ஸோ துருக்கி S-400 வாங்கின உடனே அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா F-35 ப்ரோக்ராம்லேருந்து அவங்கள நீக்கிறாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இன்னொரு சைடு இருக்குது. இன்னொரு சைடில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா F-35 ப்ரோக்ராமில் துருக்கியை ஜாயின் பண்ண விடாமல் லேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த காரணத்தினால அமெரிக்கன்ஸுக்கு செக் வைக்கிற விதமாக துருக்கி S-400 சிஸ்டம்ஸை வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி நம்மளோட சேனல்லே ஒரு வீடியோ போட்டிருப்போம். இந்த இடத்துல துருக்கி ஜியோ பொலிட்டிக்கலாக அவங்களோட ஜியோ பாலிட்டிக்ஸில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜை பயன்படுத்தி அமெரிக்காவோட F-35 fighter jet ப்ரோக்ராமில் அவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணுறதுக்கு ஏதுவாக இந்த S-400 சிஸ்டம்ஸை அவங்க வாங்கியிருக்கலாம் அப்படின்ற பேச்சு எழுந்துக்கிட்டு இருந்துச்சு இன்னொரு சைடில் இருந்து. அதை பற்றி நம்மளும் நம்மளோட சேனலில் வீடியோ போட்டிருப்போம். காரணம், இவங்க S-400 வாங்கி அதை இன்னும் இன்டெக்ட் பண்ணல, ஃபுல்லாக வாங்கியிருக்காங்க, டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, தூக்கி ஓரமாக வச்சுருக்காங்க. ஸோ இது மட்டும்தான் இப்போதைக்கு நடந்திருக்கு. ஸோ இந்த வாங்கி டெஸ்ட் பண்ணிவிட்டு தூக்கி ஓரமாக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கணும், அமெரிக்கன்ஸ் F-35 சீக்கிரம் இவங்களுக்கு கொடுக்கணும், அதுதான் அந்த காரணம். ஆனால் அமெரிக்கன்ஸும் நேட்டோவும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, டோட்டலாக F-35 ப்ரோக்ராம்லேருந்து துருக்கியை ஒதுக்கிட்டாங்க. ஆரம்பத்தில் என்ன தான் F-35 ப்ரோக்ராமில் துருக்கியை ஜாயின் பண்ண வைக்கலாம் அப்படின்ற பேச்சு இருந்தாலும் துருக்கியோட ஸ்டாண்ட் அடுத்து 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 பார்த்தீங்கன்னா நேட்டோவுக்கு அகேன்ஸ்டாக போய்கிட்டு இருக்கு. சிரியா விவகாரத்துலையும் சரி, இஸ்ரேல் பாலஸ்தீன் கான்ஃப்ளிக்ட்லையும் சரி. ஸோ இப்போ துருக்கிக்கு யாருமே ஆயுதம் கொடுக்க தயாராக இல்லை. முதல்ல அமெரிக்கன்ஸ் F-16 இருக்கட்டும் F-35 இருக்கட்டும் ரெண்டுமே கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, துருக்கி நீ தரலன்னா என்ன, நாங்கள் தான் நேட்டோவில் இருக்கோம்ல, மித்த நேட்டோ மெம்பர்ஸ் கிட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷோட யூரோஃபைட்டர் டைஃபோன், அதாவது இது பிரிட்டிஷ் மட்டும் தயாரிக்கல, UK, Spain, Italy, Germany இந்த 4 நாடு சேர்ந்து தயாரித்தது தான் யூரோஃபைட்டர் டைஃபோனு. இதை பிரிட்டிஷ் கிட்ட மட்டுமே போய் கேட்டு வாங்க முடியாது, மித்த 3 நாடுகள் வந்து ஒப்புதல் அளிக்கணும். நீங்கள் வந்து இந்த யூரோஃபைட்டர் டைஃபோனை உங்களுக்கு விற்கிறதுல எங்களுக்கு ஆட்சேபணம் இல்லை அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் ஒப்புதல் கொடுத்துருந்தாங்க. யூரோஃபைட்டர் டைஃபோனாக இருக்கட்டும், இந்த கான் விமானத்தோட என்ஜின் ஸ்டார்டிங்கில் இந்த கான் விமானத்தை டெஸ்ட் பண்ணி பறக்க வச்சு தானே டெஸ்ட் பண்ண முடியும். அப்படி பறக்க வைக்கிறதுக்காண்டி இந்த கான் விமானத்தில் பொருத்த போகிற என்ஜினாக இருந்ததே யூரோஃபைட்டர் டைஃபோனோடது தான். ஸோ இப்படி ஏகப்பட்ட டீல்ஸை ஸ்டார்டிங்கில் போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் அதுக்கு அடுத்தடுத்த துருக்கியோட நிலைப்பாடு நேட்டோவுக்கு அகேன்ஸ்டாக இருந்த காரணத்தினால டோட்டலாக ஒதுக்குறாங்க துருக்கியை. அதாவது பிரிட்டிஷ் சிம்பிளாக என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் ஜெர்மனி கிட்ட போய் கேளுங்க யூரோஃபைட்டர் டைஃபோன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் எர்டோகன் ரீசெண்டாக ஜெர்மனிக்கும் போயிருந்தார். அதை பற்றி நம்மளோட சேனலில் பேசியிருப்போம். ஜெர்மனிக்கு போய் உங்களோட ஃபைட்டர் ஜெட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப ஜெர்மன் என்ன சொல்லிட்டாங்கன்னா முடியாதுன்ட்டாங்க. ஸோ முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறமா எர்டோகன் திரும்பி வராரு. அவங்க நாட்டோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, நேட்டோ கண்ட்ரிக்கு ஆயுதம் கொடுக்க மறுக்கிறாங்க, இது என்ன மாதிரியான ஒரு பிஹேவியர்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க நாட்டோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. கூடவே இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுக்குறாரு, எங்ககிட்ட S-400 இருக்குது, அது கூடவே நிறைய medium and short range air defence system இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் இருக்கிற காரணத்தினால எங்ககிட்ட பெரிய அட்வான்ஸ் போர் விமானம் இல்லை அப்படின்னாலும் எந்த எதிரி நாட்டோட போர் விமானமும் எங்களோட ஏர் ஸ்பேஸுக்குள்ளே வராதுன்னு சொல்லி S-400 பெருசாக பேசியிருக்காரு. இப்போது நேட்டோ கண்ட்ரிஸ்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, S-400 dummy, அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நேட்டோவில் இருக்கிற துருக்கி என்ன சொல்கிறாங்க, S-400 தான் சிறந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் கான்ட்ராடிக்ட் ஆகிட்டு இருக்கிறப்ப இப்போதைக்கு துருக்கிக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் எதையுமே வாங்க முடியாது. அவங்க ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் வாங்கணும்னு நினச்சாங்க அப்படின்னா சைனாட்டையோ இல்லை ரஷ்யாட்டே தான் போக முடியும். இப்போ ரஷ்யாவோட Su-35, Su-57 வாங்கலாமே நீங்கள் கேட்டிங்கன்னா ரஷ்யன்ஸ் கொடுக்க தயாராக இருக்காங்க. ஆனால் ஏற்கனவே S-400 வாங்கினதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. இப்போ இந்த S-400ஐயும் வாங்கிட்டு கூடவே ரஷ்யாவோட Su-35 அதுக்கப்புறம் Su-57 வாங்கினாங்க அப்படின்னா அவ்வளோதான், டோட்டலாக ஒதுக்கிடுவாங்க.
இப்போ அதை வாங்கினாலுமே அதுலேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ரஷ்யன் சிஸ்டம்ஸும் அமெரிக்காவோட வெஸ்டர்ன் சிஸ்டம்ஸும் ஒன்றா வேலை செய்யாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த சிஸ்டம்ஸை நம்ம இன்டெகிரேட் பண்ணி ஆகணும். அப்படி இன்டெகிரேட் பண்ணுறதுக்கு துருக்கிக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரும். காரணம், இந்த ஏர்கிராஃப்டை தவிர அவங்க கிட்ட இருக்கிற முக்கால்வாசி ஆயுதங்கள் எல்லாமே அமெரிக்கா ஆயுதங்களாக தான் இருக்கும். இப்போ நம்ம இந்தியா அமெரிக்கா கிட்டேருந்து ஒரு சில வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம் வாங்குறோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு P-8 Poseidon இருக்குது, அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர் இருக்குது, சினுக் ஹெலிகாப்டர்ஸ் இருக்குது, அப்புறம் ஆர்ட்லரி பீசஸ்லாம் நம்ம வாங்குவோம், M777 howitzer வாங்குவோம், போஃபர்ஸ் வாங்கியிருக்கோம். இப்படி நம்ம வாங்குற ஆயுதங்கள்லாம் ஈஸியாக நம்மளோட மிலிட்டரியில் இன்டெகிரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் டோட்டலாக துருக்கி மாதிரி ஒரு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை ரஷ்யன்ஸ் கிட்டேருந்து வாங்கினாங்க அப்படின்னா அதை அவங்களோட ஆர்மிலையும் சரி அவங்களோட ரெடார்ஸ்லையும் சரி இன்டெகிரேட் பண்ணுறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். இப்போ நம்ம ரஃபேல் 36 வாங்கியிருக்கோம் அப்படின்னா 36ன்ற சின்ன நம்பரு. ஸோ அதை நம்ம முன்னாடி இன்டெகிரேட் பண்ணி ஃப்ரான்ஸ் கிட்ட பேசி நம்ம வாங்கியிருக்கோம். ஆனால் துருக்கிக்கு அப்படிப்பட்ட ஆப்ஷன் கிடைக்காது. ஸோ என்ன தான் ரஷ்யா கிட்டேருந்து சிஸ்டம்ஸ் வாங்கினாலும் அதையுமே அவங்களால இன்டெகிரேட் பண்ண முடியாதுன்ற பிரச்சனை போய்கிட்டு இருக்கிறப்ப வேறு வழியே இல்லை, நம்ம இப்போதைக்கு பாகிஸ்தானோட JF-17 தான் வாங்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னடா சொல்கிற, JF-17 F-16? டேய் F-16 JF-17 விட நல்ல விமானம்டா, அதை ஏன்டா டவுன்கிரேட் பண்ணுறாங்க, அப்கிரேட் தானே பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சிம்பிள், F-16 சிறந்த விமானம் தான். ஆனால் F-16 எந்த வேரியண்ட்டை நீங்கள் வச்சுருக்கீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. இருக்கிறதுலே அட்வான்ஸ்டு வேரியண்ட்டு அதை வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் JF-17ஓடையோ இல்லை இதர 4th generation 4.5 generation fighter ஏர்கிராஃப்டோடையோ நீங்கள் மோத முடியும். ஆனால் நீங்கள் வச்சுருக்கிறது பழைய வெர்ஷனான F-16 இருந்துச்சு அப்படின்னா அதை தேர்ட் ஜென்ரேஷனாக தான் கன்சிடர் பண்ண முடியும். ஸோ துருக்கி வச்சிருக்கிற அந்த F-16 compare பண்ணுறப்ப பாகிஸ்தானோட JF-17 plunder அப்படின்ற அந்த விமானம் சிறந்த விமானம் அப்படின்ற காரணத்தினால ஓகே JF-17 வாங்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு இவங்க வராங்க. இப்போ சீனா கிட்டேருந்து J-10C அப்படின்ற ஒரு விமானம் இருக்குது, அதை இவங்க நினச்சா வாங்கலாம். J-10C வந்து far more superior than JF-17. ஆனால் J-10Cயை வாங்கணும்னு நினச்சாங்கன்னா சைனீஸ் கிட்டேருந்து டோட்டலாக ஆயுதங்களை இம்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவுமே இந்த மேற்கு நாடுகளுக்கு பிடிக்காது. ஸோ ரெண்டு சைடு ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி இப்போ பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா யூஎஸோட ஆலை, ஸோ அவங்க கிட்ட இருந்து ஆயுதங்கள் வாங்குறாங்கன்றப்ப அது பெரிய பிரச்சனையாக இருக்காது, பெரிய சர்ச்சையாக இருக்காது. இந்த காரணத்தினால JF-17 அவங்க வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத டர்க்கிஷ் மீடியா இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க, துருக்கியில் இருக்கக்கூடிய மீடியா அவுட்லெட்ஸ். இப்போ இது சம்பந்தமாக எர்டோகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எர்டோகன் சொன்னது சிம்பிளான ஸ்டேட்மெண்ட்டு. ஏன்னா ஒரு கதவு தான் நீங்கள் அடைச்சிருக்கீங்க, அதாவது வெஸ்டர்ன் ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து ஒரு கதவு அவரை பொறுத்த வரைக்கும், இன்னும் நிறைய கதவு இருக்குது, எல்லா கதவையும் நாங்கள் தட்டுவோம், எங்களுக்கு தேவையான ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை நாங்கள் கண்டிப்பாக வாங்குவோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ அவர் மென்ஷன் பண்ணுறது என்னென்னா, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கொடுக்கலனா என்ன, ரஷ்யா இருக்கான், சீனா இருக்கான், அப்புறம் ஜாயின்ட் ஃபைட்டர் ஜெட்டான சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் உருவாக்கப்பட்ட அந்த JF-17 இருக்குது, இதில் ஏதாவது ஒன்று நாங்கள் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி அவர் வெளிப்படையாகவே சொல்லிட்டாரு. ஸோ அவர் சொன்னதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணியும் ஜியோ பொலிட்டிக்கல் ரீசன்ஸை வச்சும் டர்க்கிஷ் மீடியா என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, ஓகே அப்படி வாங்குறாங்கன்னா பாகிஸ்தான் சீனாவோட JF-17 தான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி இப்போ டர்க்கிஷ் மீடியாவில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்க்குற உங்களில் சில பேருக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து என்னடா இது, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் கிட்ட இருந்து ஆயுதங்கள் வாங்கக்கூடாது, மித்த கண்ட்ரீஸ் கிட்ட இருந்து அவன் ஆயுதங்கள் வாங்கக்கூடாது அப்படின்னா அவன் எங்கே தான் போவான், அப்போ ஏன் இவனை போட்டு இவ்வளோ அடக்குறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நேட்டோன்றது நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன். இது உருவானதே கம்யூனிசமுக்கும் கேபிட்டலிசமுக்கும் நடுவில் நடக்கிற யுத்தத்தினால தான். ஸோ சோவியத் யூனியனையும் அதுக்கப்புறம் வந்து இந்த ரஷ்யாவையும் அழிக்க உருவாக்கப்பட்ட குரூப்பில் இருந்துக்கிட்டு ரஷ்யா கிட்ட நெருக்கமாகவும் ரஷ்யா கிட்ட ஆயுதங்களும் வாங்கிக்கிட்டு அண்ட் ரஷ்யாவுக்கு சாதகமாக ஜியோ பொலிட்டிக்கலில் ஸ்டாண்ட் எடுக்கிறது எந்த வகையிலும் நேட்டோ கண்ட்ரிஸால் ஏற்றுக்க முடியாது. இப்போ துருக்கியை ஏன் நேட்டோவில் ஜாயின் பண்ணுறாங்கன்னா காரணம் ஸ்ட்ராட்டஜிக்கலி துருக்கி இருக்கக்கூடிய அந்த லொக்கேஷன் தான். அந்த லொக்கேஷனை தவிர்த்து நேட்டோவுக்கும் துருக்கிக்கும் ஒத்தே போகாது. மிடில் ஈஸ்டில் நேட்டோவும் அமெரிக்காவும் நிற்கிற ஸ்டாண்டுக்கு அகெயின்ஸ்டாக தான் துருக்கி நிற்பாங்க. இப்போ இந்த காரணத்தினால தான் நேட்டோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா துருக்கிக்கு போதுமான அளவுக்கு வெப்பன்ஸ் சப்போர்ட்டை கொடுக்க மாட்றாங்க. அதாவது ரஷ்யாவோட S-400 சிஸ்டம்ஸை வச்சுருக்க ஒரு நாடுகிட்ட அமெரிக்காவோட 5th gen fighter ஏர்க்ராஃப்டை அமெரிக்கன்ஸ் எப்படி கொடுக்க முடியும்? நீங்கள் இப்படி யோசிச்சு பார்க்கணும். அண்ட் அமெரிக்கன்ஸ் F-35 ப்ரோக்ராமை டிலே பண்ணியிருக்காங்க துருக்கிக்கு வாண்டடான்னு சொல்லி இவங்க சொல்கிற காரணத்தை நம்ம இப்படி டிஃபெண்ட் பண்ணலாம். துருக்கி எந்த ஒரு வகையிலையும் மிடில் ஈஸ்ட்டில் யூஎஸுக்கோ நேட்டோவுக்கோ சப்போர்ட்டான ஒரு ஸ்டாண்ட்ஸை எடுக்கவே இல்லை. அண்ட் அதே மாதிரி ஜெர்மனி யூரோ ஃபைட்டர் டைஃபோனை கொடுக்க மறுக்கிறது, அதாவது ஒரு நேட்டோ கண்ட்ரிக்கு ஆயுதங்கள் கொடுக்க மறுக்கிறத நம்ம இப்படி பார்க்கலாம். துருக்கின்ற அந்த நாடு ஜெர்மனியோட ஒரு ஆலையான இஸ்ரேலுக்கு எதிராக இருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று அப்படின்ற மாதிரி போய்கிட்டே இருக்கும். நீங்கள் எந்த சைடில் நின்னாலும் அதுக்கு கவுண்டராக இன்னொரு காரணம் வச்சுருப்பாங்க. இப்போ துருக்கி வந்து அவங்க அவங்களோட ரீசனை சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு எண்ட்லெஸ்ஸான கான்ஃப்ளிக்டாக போய்கிட்டு இருக்கும். ரெண்டு பேரும் நீ இதை பண்ண நீ இதை பண்ணுன்னு சொல்லி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்களே தவிர ஒரு காம்ப்ரமைஸுக்கு வரவே முடியாது. இப்போ இந்த காரணங்களால தான் துருக்கிக்கு என்னதான் நேட்டோ கண்ட்ரியில் இருந்தாலும் சில அட்வான்ஸ் ஃபைட்டர் ஜெட்டை கொடுக்க மறுக்கிறாங்க. அண்ட் இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பார்த்தாவே தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.